நேற்றைய காணொலியில் பெரியாருக்கு வயதாக வயதாக பகுத்தறிவு வளர்ந்ததா தேய்ந்ததா என கேட்டிருந்தோம். இன்றைய காணொலியில் கி வீரமணிக்கு ஆசிரியருக்கே உரிய பொறுப்பறிவு வயதாக வயதாக வளர்ந்ததா இல்லை தேய்ந்ததா என பார்க்கப் போகிறோம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஒருவன் ஒழுக்கமானவனாக இருக்கிறான். இன்னொருவன் ஒழுக்க ஈனனாக இருக்கிறான். அதை காண்பவர்கள் என்ன சொல்வார்களென்றால், அவனிடம் அதாவது ஒழுக்கமானவனிடம் ஒரு டம்ளர் வாங்கி குடி, அப்பவாவது உனக்கு புத்தி வருதா என பார்ப்போம் என்பார்கள். அவர்கள் அவ்வாறாக சொல்வதில் நமக்கு உடன்பாடில்லை தான். ஒழுக்க கேடானவனாக இருப்பவனை திருத்த அவர்கள் சொல்லும் வழி இன்னும் கேடானது என நாம் கருதுகிறோம். ஏன் இப்போது மேற்கண்ட தத்துவத்தை குறிப்பிடுகிறோம் என்றால், நமக்கு இரண்டு பத்திரிகைகள் செய்த காரியத்தை பார்த்தபோது மேலே குறிப்பிட்டது தான் ஞாபகத்திற்கு வந்தது. சரி, எது அந்த இரண்டு பத்திரிகைகள்? அந்துமணியின் தினமலரும் கி வீரமணியின் விடுதலையும் தான். இந்த இரண்டு பேரில் யாரிடம் அறிவு நாணயமுள்ளது, யார் அறிவு நாணயத்தை கற்று கொள்ள வேண்டிய அளவுக்கு தரம் தாழ்ந்த இழிந்த ஆசிரிய அறிவோடு இருக்கிறார்கள் என பார்ப்போம். நாம் வாசித்த இரண்டு செய்தியை முதலில் பார்ப்போம். இரண்டுமே இரண்டு கட்சிகளை சேர்ந்தவர்கள் செய்த பாலியல் வன்கொடுமை. பாலியல் வன்கொடுமை செய்தி என்றாலே தி க ஆசாமியும் விடுதலை பத்திரிகை ஆசாமியும் இரட்டை வேடம் போடக்கூடிய அயோக்கியர்களாகி விடுவார்களே. இந்த பாலியல் வன்கொடுமை விஷயத்திலும் அந்தப்படியே இருந்துள்ளார்கள். முதல் செய்தி விகடன் டாட் காமில் வந்தது. போலீசிடம் கொடுத்த ஆதாரம் திமுக ஐடி விங் நிர்வாகியிடம் சென்றது எப்படி? கதறி அழுத அரக்கோணம் மாணவி என்கிற தலைப்பில் வந்தது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தி மு க இளைஞரணி நிர்வாகி தெய்வச்செயல் என்பவர் மீது வன்கொடுமை புகார் அளித்த கல்லூரி மாணவியின் வீட்டுக்கு டி எஸ் பி ஜாபர் சித்திக் தலைமையிலான போலீசார் நேற்று மாலை நான்கு மணியளவில் சென்று மூன்றரை மணி நேரம் விசாரணை நடத்தினர்.
இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட தன்னையே போலீசார் குற்றவாளி போல நடத்துகின்றனர். என்று மாணவி வீடியோ வெளியிட்டிருப்பது இந்த விவகாரத்தில் மேலும் பரபரப்பை கூட்டியிருக்கிறது. வீடியோவில், டி ஜி பி அலுவலகத்தில் புகார் கொடுத்து இரண்டு நாள்கள் ஆகின்றன. இதுவரை காவல் நிலையத்தில் இருந்து சி எஸ் ஆர் நகலோ அல்லது தெய்வச்செயல் மீதான எஃப் ஐ ஆரை மாற்றிப் போட்டதற்கான நகலோ எனக்கு தரவில்லை. போலீசிடம் நான் கொடுத்த எல்லா ஆதாரங்களும் தி மு க ஐ டி விங் நிர்வாகியான ராகுல் என்பவரிடம் சென்றது எப்படி? அந்த நபர் என்னைப் பற்றி சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை பரப்பிக்கொண்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மாணவி என கூறுகிற விகடன் மேலும் கூறியது. ஒரு பெண் தைரியமாக வெளியில் வந்து புகார் தருவதே அரிது. அப்படியிருக்கும்போது எனக்கு முதலில் இருந்த தைரியம் இப்போது சுத்தமாக கிடையாது. தவறு செய்த தெய்வச்செயல் சந்தோஷமாக சுற்றிக்கொண்டிருக்கிறான். ஏதோ நான் குற்றவாளி மாதிரி போலீசார் நடந்துகொள்கிறார்கள். பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே கிடையாதா? தற்கொலை செய்துகொள்வேனோ என்று பயமாக இருக்கிறது. பொதுமக்கள்தான் நீதி வாங்கித் தரவேண்டும் என்றார் கண்ணீர்விட்டு கதறி அழுதபடி. என்கிறது விகடன் செய்தி. வழக்கம் போல தி மு க சம்பந்தப்பட்ட செய்தி என்பதால் விடுதலை பத்திரிகை ஆசாமிகள் கொஞ்சம் கூட ஊடகத்தர்மம், மானுடநேயமென்றால் என்னவென்று தெரியாத ஆட்கள் போல் மூடி மறைத்துள்ளனர். சென்ற அ தி மு க ஆட்சியில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அ தி மு க வை சேர்ந்த நபரால் ஒரு சிறுமி குடும்பத்தகராறில் எரித்து கொல்லப்பட்டார். அப்போது கி வீரமணி தந்த அறிக்கையை வாசித்தோமேயானால் அன்றைய கி வீரமணியையும் இன்றைய கி வீரமணியையும் ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக இருக்கவே அவர் லாயக்கில்லாத ஆசாமி என ஏன் கூறுகிறோம் என்பது விளங்கும். இது கி வீரமணியின் அறிக்கை. ஆளும் கட்சியைச் சேர்ந்த நாம் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று கருதியிருந்தால் அந்த அதிகாரப் போதை மிகவும் ஆபத்தானது. பல நேரங்களில் இதுபோன்ற குற்றவாளிகள் அரசியல் செல்வாக்கால் தண்டனையிலிருந்து தப்பித்த சம்பவங்கள் உண்டு. இந்த கொலையில் அவ்வாறு நிகழாது என்று எதிர்பார்ப்போம். அனைத்து கட்சி தலைவர்களும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். தம் கட்சிக்காரர்களை அரசியல் படுத்துவதோடு தங்கள் கடமை முடிந்துவிட்டது என்று நினைக்காமல் அடிப்படை மனிதப் பண்புகளையும் அவ்வப்போது தலைவர்கள் தம் கட்சியினருக்கு ஊட்ட வேண்டியது மிகவும் அவசியமாகும். பன்னிரண்டு மே இருபது நாள் விடுதலை. மேற்கொண்டு அறிவுரை சொன்ன வாய் இப்போது எங்கே? இன்றைக்கு தி மு க ஆசாமி தெய்வச்செயல் விஷயத்தில் முன் போல் அறிக்கை விட்டிருந்தால் தானே கி வீரமணி யோக்கியர், தலைவர் என சொல்லிக் கொள்ளவே தகுதி படைத்த நபரென கூற முடியும்.
ஒரு வழியாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்ணின் கதறல் அறிவாலயத்திற்கு கேட்டுள்ளது. விளைவு அந்நபர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டதாக உதயநிதி அறிக்கை தந்துள்ளார். நீக்கப்படவில்லையாம். அரக்கோணம் மத்திய ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வா என்கிற தெய்வச்செயல் அப்பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக காவனூர் பள்ளிக்கூடத் தெருவைச்சேர்ந்த கவியரசு என்பவர் அப்பொறுப்பில் நியமிக்கப்படுகிறார். ஏற்கெனவே நியமிக்கப்பட்ட இளைஞரணி நிர்வாகிகள் அனைவரும் இவருடன் இணைந்து கழகப் பணியாற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் எனத் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக விடுவிக்கப்படுகிறார் என காரணம் சொல்ல வேண்டாமா? சரி, இந்த பாலியல் வன்கொடுமைக்கும் தினமலர் அந்துமணியிடம் விடுதலை கி. வீரமணி பாடம் கற்க வேண்டும் என சொல்லி இருந்தோமே. அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? இதே போன்றதொரு பாலியல் வன்கொடுமை புகார் பா. ஜ. க. வை சேர்ந்த நபர் மீதும் தரப்பட்டுள்ளது. அதை தினமலர் கி. வீரமணியின் விடுதலையைப் போல் எந்த பித்தலாட்டக் குணமுமின்றி உள்ளது உள்ளபடி பிரசுரித்துள்ளது. பா. ஜ. நிர்வாகி மீது போக்சோ என பத்தொன்பது மே இருபத்தைந்து நாள் தினமலர். பூநூல் மலர் என தி. க. ஆசாமிகளால் பகடி செய்யப்படக்கூடிய தினமலர் பா. ஜ. க. நபர் மீதான குற்றச்செயல் என்பதால் மறைக்கவில்லை. மறைக்க நினைக்கவில்லை. அது தானே யோக்கியத்தன்மைக்கு சான்று. உள்ளது உள்ளபடி பிரசுரித்துள்ள தினமலரிடம் இருக்கக்கூடிய நேர்மை, பெரியாரிடம் பகுத்தறிவு பயின்றதாக பீத்திக் கொள்கிற கி. வீரமணியிடம் இல்லையே. அவரிடமும் இல்லை. அவர் ஆசிரியராக உள்ள விடுதலை பத்திரிகைக்கு அந்த நேர்மை இல்லையே என்பதோடு, இந்த பா. ஜ. க. நபர் குறித்த செய்தியை மட்டும் துப்பாக்கி முனையில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை தென்காசி பா. ஜ. க. நிர்வாகி மீது வழக்குப்பதிவு. எடுத்து வெளியிட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பா. ஜ. மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மீது போக்சோ பிரிவில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். என்கிறது தினமலர் செய்தி. இதன் மூலம் நமக்கு தெரிய வரும் உண்மை என்னவென்றால், தி. மு. க. வினர் என்ன அயோக்கியத்தனம் செய்தாலும் அதை மூடி மறைக்க வேண்டும் என்பது தான் பெரியார் கற்றுத்தந்த பகுத்தறிவு, அதுவே பெரியார் கற்றுத் தந்த ஊடக அறிவும் என இதன் மூலம் நிருபணமாகிறது இல்லையா? விடுதலை பத்திரிகை ஆசாமிகளுக்கு தெரிந்து தானே உள்ளது ஒரு செய்தியை மறைக்கிறோம், ஒரு செய்தியை மாத்திரம் பிரசுரிக்க செய்கிறோம், இது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தெரிந்தே செய்கிற கெடுதலில்லையா, இந்த கெடுதல் பாலியல் வன்கொடுமை குற்றச்செயலுக்கு நிகரான குற்றச்செயலே என உணர்கிற உறுத்துல் இல்லாமல் வாழ்கிற அறிவுக்குருடர்களை என்னவென்று சொல்வது.
செய்தியை உள்ளது உள்ளபடி போடுகிற தினமலரிடம் ஒரு ஊடகத்தை எப்படி நடத்துவது என கி. வீரமணி பாடம் படிக்க வேண்டாமா? கி. வீரமணி அறுபது ஆண்டு காலம் ஆசிரியராக இருந்தும் என்ன புரியோஜனம். இன்னும் கற்க வேண்டிய நிலையில் தான் இருக்கிறார் என்பது வெட்கக்கேடு. வயதாக வயதாக அவரின் ஆசிரிய அறிவு வளரும் என பார்த்தால் தேயவே செய்துள்ளது. ராங்கறிவு ராமசாமி எதையுமே உருப்படியாக கற்றுத்தரவில்லையா என தான் எண்ணத்தோன்றுகிறது என்பதோடு, எந்த விஷயத்தில் வேண்டுமானாலும் தி. க. வினர் அயோக்கியர்களாக இருக்கட்டும், தி. க. மகளிர் அணிக்கும் சேர்த்தே சொல்வது. பாலியல் வன்கொடுமைகளை கண்டிக்கிற விஷயத்திலாவது யோக்கியர்களாக இருங்கள் என்பதே. இவ்வாறான மோசடி அறிவுடன் இருப்பது அருள்மொழி, ஷாலினி போன்றோருக்கெல்லாம் உறுத்தலாக, வெட்கக்கேடாக தெரியவில்லையா? அவ்வாறாக தெரியவில்லை. படித்திருந்தும், பகுத்தறிவாதி என சொல்லிக் கொண்டும், அதற்கு சம்பந்தமில்லாத ஒரு வாழ்நிலை தானே வாழ்கிறார்கள்.